அனைவருக்கும் வணக்கம். GOAT படம் வெளியாகி இது வந்து இரண்டாவது திங்கட்கிழமை, அதாவது ரெண்டு வாரம் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆகிருக்கு இந்த படம் வெளியாகி. இந்த இரண்டு வாரத்தில் முழுசாக இந்த படத்தோட ரிசல்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எதையும் மறைக்கிறதுக்கு இல்லை, எல்லோருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு அந்த படத்தினுடைய உண்மையான வசூல் என்ன, அந்த படம் என்ன ஓடுச்சு, இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த படம் ஆல்மோஸ்ட் பெரும்பாலான அரங்குகள்லேருந்து தூக்கிட்டாங்க. இந்த வெள்ளிக்கிழமையோடு வந்து இந்த படம் கிட்டத்தட்ட முடிஞ்சிடும். ஓரிரு அரங்குகளில் ஒரு திருப்திக்காக வேணால் ஓட்டலாம். வெள்ளிக்கிழமை வந்து நிறைய புதிய படங்கள் வருது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படங்கள் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. அதனால் அந்த வெள்ளிக்கிழமையோட இந்த படத்தை இந்த படம் கடைசி ரன்னா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இப்போ ஏன் இந்த வீடியோவில் திரும்ப கோட்டை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த GOAT படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பிருந்தே வந்து இந்த படம் என்ன நிலவரம், அந்த படத்துக்கு என்ன மாதிரி ரிப்போர்ட் வருது, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். GOAT பற்றி மிக அதிக அளவில் வீடியோ செய்திகள் வந்து வெளியிட்டது அநேகமாக நம்ம தலைமை தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நிறைய அந்த படத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். எதுவும் நம்ம இன்டென்ஷனில் வேணும்னு பேசணும், அல்லது இந்த படத்தை அடிக்கணும், அல்லது இந்த அந்த நடிகரை மட்டம் தட்டணும், அதுக்காக வந்து நம்ம எந்த வீடியோவிலும் நமக்கு இன்டென்ஷன் அது கிடையாது. நம்ம சொல்ல வந்தது உண்மை என்ன, உண்மையிலே இந்த படத்தோட ஸ்டேட்டஸ் என்ன, உண்மையிலே இந்த படம் எப்படி இருக்குது, உண்மையிலே இந்த படம் எப்படி ஓடுது, இதை சொல்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நம்ம இந்த வீடியோவை பயன்படுத்தணுமே தவிர நமக்கு தனிப்பட்ட முறையில் எந்த நோக்கமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் இணையத்தில் இந்த படம் வெளியானதுலேருந்து பல வீடியோக்கள் வந்து வெளியாகியிருக்கு. அதை பார்த்தீங்கன்னாலும் தெரியும் அது எந்த அளவு உள்நோக்கம் கொண்டது, எந்த அளவு வந்து தனிப்பட்ட முறையில் லாபத்துக்காக வந்து அது பேசியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கும் புரியும். நமக்கு அப்படி எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இதை முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமராக சொல்லிடுறேன். இதில் இந்த கோட்டு விமர்சன பரிதாபங்கள் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த GOAT படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் என்னென்ன பேசுனாங்க, படம் பார்க்காம எப்படி விமர்சனம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் படம் பார்த்த பிறகு வந்து எப்படி ஒருதலை பட்சமாக இந்த படம் குறித்து புகழ்ச்சிகளை வந்து அடுக்குனாங்க, எந்த அளவுக்கு வந்து பொய்யான விமர்சனங்களை வந்து பேசுனாங்க. அதே போல முதல் நாள் இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்ச உடனே இந்த படத்துக்கு என்ன வசூல்னு சொல்லிட்டு ஒரு கணக்குகளை சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நான் திரும்ப சொல்றதுக்கு எனக்கே வந்து வாய் கூசுது. ஏன்னா அந்த அளவுக்கு பொய்யான கணக்குகளை தூக்கிட்டு அலைஞ்சாங்க அவங்க எல்லாம். இப்போ இரண்டு வாரம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா எந்தெந்த வாயெல்லாம் இந்த படத்தை பாராட்டுச்சோ, எந்தெந்த வாயெல்லாம் இந்த படத்துல Vijay ஆஹா ஓஹோ அப்படின்னு சொன்னாங்களோ, எந்தெந்த வாயெல்லாம் இந்த படம் வசூலில் இப்படி ஒரு சாதனையை குவிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்களோ, அந்த வாய்கள் எல்லாம் அப்படியே உல்டாவா மாறி இப்போ ஆமாங்க இந்த படம் ஒண்ணுமே இல்லை, இந்த படம் வசூல் பண்ண வசூல் கணக்குன்னு சொன்னதெல்லாம் பொய் தான், உண்மையிலே இவ்வளவுதான் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து திரும்ப இன்னொரு முறை இந்த கோட்டோட செகண்ட் இன்னிங்ஸை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பாராட்டிட்டாங்க, புகழ்ந்து தள்ளிட்டாங்க, பொய் கணக்குகள் சொல்லிட்டாங்க, சாதனைகளை அடுக்கிட்டாங்க. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இப்பதான் உண்மையான ரிவ்யூ போடுற மாதிரி வந்து அவங்க பேசுறாங்க. இப்பதான் உண்மையான வசூல் கணக்கு அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்பதான் Vijay நடிப்பு அல்லது Vijay வந்து அந்த படத்துல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது இப்பதான் எங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்த விட முக்கியமா Venkat Prabhu எப்படியெல்லாம் வந்து சொதப்பிட்டாரு, Venkat Prabhu இந்த படத்தின் தோல்விக்கு எப்படியெல்லாம் காரணமா இருக்காரு அப்படியெல்லாம் வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பரிதாபமா இருக்கு, சிரிப்பா இருக்கு. இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்றோம், ஒரு படத்தை சரியா வந்து கணிக்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு படம் எப்படி வந்து இந்த வசூலை பெற்றது அப்படின்ற லாஜிக்கை பிடிக்க தெரிஞ்சுக்கங்க. சொன்னா யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடணும்னு அவசியம் இல்லை. அது உண்மை ஆகணும்னா அதற்கு என்ன மாதிரியான ரிலீஸ் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கணும், எவ்வளவு தியேட்டர்கள் அமைஞ்சிருக்கணும், எப்படியெல்லாம் ஓடி இருக்கணும், இது எல்லாத்தையும் வந்து முதல்ல விசாரிச்சு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றது இதுக்காக தான். இதைத்தான் நம்ம முதல் வீடியோல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த பிரசாத் லேபை தாண்டாத ஒரு கூட்டமாவே வந்து நம்ம கடைசி வரைக்கும் இருந்துட முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்துல தெளிவான ஒரு படத்தை பற்றிய தெளிவான பார்வையை வந்து முன்வைக்க தெரிஞ்சுக்கணும். அது யார் படமா இருந்தாலும் அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. அது சூப்பர் ஸ்டார் ரஜினி படமா இருந்தாலும் சரி, அல்லது Thalapathy Vijay படமா இருந்தாலும் சரி, அல்லது அஜித் படமா இருந்தாலும் சரி, யார் படமா இருந்தாலும் அது உண்மையா என்ன சொல்லுதோ அதை மட்டும் சொன்னாலே போதும். நிச்சயமா வந்து மக்கள் மத்தியில அந்த நமக்கான பேர் வந்து கெட்டு போகாது. நம்ம ட்ரோல் நம்ம முதல்ல ட்ரோல் மெட்டீரியல் ஆகாம தப்பிச்சுக்கலாம். Vijay படம் ரிலீஸ் ஆன உடனே Vijay வந்து எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க, அதே போல Vijayக்கு வந்து பாராட்டு மழை பொழிஞ்ச மற்ற எல்லாரையும் வந்து எப்படியெல்லாம் இந்த இணையத்துல மக்கள் வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது ஏதோ இந்த ஒரு படத்துக்கு மட்டும்தான் இல்லை, Vijayயுடைய அந்த நான் சொன்னல ஒரு அந்த மெர்சல் படத்துல இருந்து மெர்சல் படத்துல இருந்து இந்த கடைசியா இப்ப ரிலீஸ் ஆகிருக்கிற GOAT படம் வரைக்கும் Vijay படங்களுக்கு மக்கள் மத்தியில கிடைக்கிற பேர் வந்து இதுதான். நீங்க வெறுமனே இமேஜை பில்டப்பை ஏத்தி ஏத்தி சொல்லி வந்து என்னத்தை சாதிச்சிட முடியும்? வெறும் பில்டப்புகள் வந்து ஒரு நாளும் உண்மையாகிடாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சு தெரிஞ்சிடும்ல.
இவருக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் விஜயோட சம்பளம்னு சொல்லிட்டு ப்ரொபகண்டா பண்ணாங்க பாருங்க. அவங்களுடைய வேலையே வந்து இதுதான் ஆயிடுச்சு. விஜயோட சம்பளம் என்னன்னு நியாயமா யார் சொல்லணும்? Vijay பேசணும், அதாவது விஜயோட மேனேஜர் பேசணும், இவங்க தானே வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்க யாருமே வந்து அதை பத்தி பேசல. இவங்களுக்கெல்லாம் பதில் வந்து ஒரு கூட்டம் வந்து விஜயோட சம்பளம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி பிணாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கு சம்பளம் இருநூறு கோடி, விஜய்க்கு சம்பளம் இருநூத்தி ஒன்பது கோடி, விஜயோட சம்பளம் இந்த படத்துல இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி, விஜயோட சம்பளம் இந்த படத்துல முந்நூறு கோடி. படம் ஓடி இருக்குன்னா ஒரு படத்தில் வேலை பார்த்துட்டு அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு இன்னொரு படத்துக்கு தானே நடிக்க ஒப் ஒப்பந்தம் ஆகிறாங்க. அப்படி ஒப்பந்தம் ஆகும்போது முந்தின படம் ஓடிச்சா ஓடலையான்னு பார்க்கவே மாட்டாங்களா? இந்த படத்துல லாபம் வந்துச்சா இல்லையான்னு பார்க்கவே மாட்டாங்களா? அப்படியே வந்து டபுள் ஆக்கி கொடுத்துருவாங்களா சம்பளத்தை? என்னென்ன படம் அப்படி ஓடுச்சு? பெரிய பெரிய வசூலா வந்து குவிச்ச படங்கள் வந்து எதை சொல்லணும், எதை சொல்லுவீங்க? ஏன் Vijay மேல வந்து நமக்கு அந்த ஒரு தனித்த மரியாதையோ அல்லது ஒரு கூடுதல் முக்கியத்துவமோ நமக்கு தர முடியல அப்படின்னு சொன்னா இதனாலதான். ஏன்னா உங்க படம் எதுவுமே ஓடலை. ஓடி இருந்து நீங்க உங்க இந்த இந்த சம்பளம் எனக்கு இவ்வளவு ஏறி போச்சு, என் பிசினஸ் இப்படி ஏறி போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அப்படி எதுவுமே இல்லை. மெர்சல் ஓடிச்சா? மெர்சல் ஓடல, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வந்த படங்கள் ஒரு ஒரு படத்தையும் பாருங்க. சர்க்கார் ஓடிச்சா? ஓடல. அப்புறம் பீஸ்ட் ஓடிச்சா? ஓடல. பைரவா நிலைமை என்ன? அப்புறம் இன்னொரு படம் வந்துச்சு, என்னது பேரு? பைரவாவுக்கு அடுத்த ஒரு படம் வந்தது பிகில். இந்த படம் ஓடிச்சா? ஓடல. அந்த படத்தை நஷ்டஈடா தான் இந்த படம் பண்ணீங்க. அப்புறம் அப்புறம் எப்படிடா உங்களுக்கு சம்பளத்தை ஏத்துவாங்க? எப்படி வந்து டபுள் டபுளா கொடுப்பாங்க? நூறு கோடி சம்பளங்கிறது பெரிய விஷயங்கன்னா தமிழ் சினிமாவில நூறு கோடிங்கிறது எவ்வளவு பெரிய சம்பளம்? இந்த நூறு கோடியை கொடுத்துட்டே அதை எடுக்கிறதுக்கு வந்து அவன் வந்து நாக்கு தள்ளுது ஒரு ஒருத்தருங்க. இதுல அப்படியே டபுளா எப்படி கொடுப்பான்? இருநூறு கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி எப்படி கொடுப்பான்? எப்படி இருநூத்தி ஐம்பது கோடி வருது? அதாவது பீஸ்ட் தோல்வி, அடுத்த படத்துக்கே வந்து இருநூறு கோடி கொடுப்பாங்களா? வாரிசு தோல்வி, அடுத்த படத்துக்கு இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருவாங்களா? அடுத்த படம் கோட்டு, இல்ல அதுக்கு முந்தின படம் என்ன படம், அது லியோ, இதெல்லாம் வந்து என்ன லட்சணத்துல ஓடுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் எப்படி வந்து இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கு போயிடும்? இந்த கடைசி படத்துக்கு முந்நூறு கோடி எப்படி கொடுப்பாங்க? இதெல்லாம் வந்து எத்தனை அபத்தமான ஒரு பொய்யான பரப்புரைகள் அப்படிங்கிறத வந்து சொல்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை திரும்ப நான் பேசுறேன். தயவு செய்து இவருக்கு சம்பளம் இவ்வளவு அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அதுல லாஜிக் இருக்கான்னு மட்டும் பாருங்க.
இவரு இவ்வளோ சம்பாதிச்சிருக்கா, அவர் படம் இவ்வளோ லாபம் குவிச்சிருக்கா, இவருக்கு இவ்வளோ கொடுக்க முடியுமா, கொடுத்தா அந்த படம் தேருமா, இதை மட்டும் யோசிச்சு பாருங்க. எந்த நடிகரின் சம்பளமோ எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான கணக்கு யாராலுமே சொல்ல முடியாது. அது சொல்லவும் மாட்டாங்க. அந்த நடிகரும் சொல்ல மாட்டாரு, அவரை வச்சு படம் எடுக்கிறவங்களும் சொல்ல மாட்டாங்க, அந்த டைரக்டரும் சொல்ல மாட்டாரு. ஏதோ ஒரு அரசல் புரசலா ஏதாவது காதுல விழும், அதை வச்சுட்டு பேசுறது ஒரு வகை. அப்படி இல்லைன்னா ஒரு அஜெண்டா செட் பண்ணிப்பாங்க. இவர் நமக்கு வேண்டப்பட்ட நடிகர், இவர் ஒரு முந்நூறு கோடி வாங்கினா என்ன, முந்நூறு கோடி வாங்குறாருன்னு போட்டோம் போடுவோம், எவ்வளோ கொடுக்குறாங்களோ கொடுத்துட்டு போறாங்க, என்ன ஆயிட போகுது? முந்நூறு கோடின்னு சொன்னா யாராவது மறுக்க போறாங்களா? கண்டிப்பா அந்த நடிகர் மறுக்க மாட்டார். ஏன்னா அவரு அதுல என்ஜாய் பண்ணுவார். முந்நூறு கோடின்னா நான் தானே நம்பர் ஒன்னு, இந்தியாவிலே நம்பர் ஒன்னு. ஏன்னா ஷாருக் கான் கூட அந்த சம்பளம் கிடையாது, அப்ப நான் தானே நம்பர் ஒன்னு அப்படின்னு அவரு என்ஜாய்ஸ் that numero you know status. அப்புறம் இந்த பக்கம் ப்ரொடியூசரு அவன் சொல்லவே மாட்டான். சொன்னா என்ன ஆகும், நடிகரோட கோபத்துக்கு ஆளாகணும், நடிகர் வந்து கோச்சிக்குவாரு. அதனால சரி எதுக்குடா வம்புன்னு அவனும் வாயை திறக்க மாட்டான். அப்புறம் வேற யாருக்கும் டைரக்டர் நிச்சயமா டைரக்டர் சொல்ல மாட்டாரு. ஆக இது எப்படின்னா, இது எவ்வளவு வேணா சொல்லலாம், எந்த காலத்திலும் இதுக்கு ஒரு மறுப்பு வரப்போறதில்லை, யார்கிட்ட தான் மறுப்பு வரப்போறதில்லை. அதனால அடிச்சு விடலாம் அப்படிங்கிறது தான் பலருடைய நினைப்பு. இப்படி பண்றதுனால வந்து ஒருவேளை அவங்க அந்த குறிப்பிட்ட நடிகர்கிட்ட அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது ஆதாயம் இருக்கலாம், அதனால கூட வந்து இப்படி சொல்லலாம். ஏன்னா ஒரு நடிகருக்கு இவ்வளவு சம்பளங்கிறத எல்லா இடத்திலும் சொல்லி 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 எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு? அல்லது சினிமாவில் சினிமாவில் பத்திரிக்கையாளங்களா இருக்கிறதா சொல்லிக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன அவசியம் இருக்கு? ஒரு அவசியமும் இல்லை. இப்போ ரஜினிகாந்துக்கு இவ்வளவு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? ரஜினி ரசிகர்கள் அவ்வளவு பேர் இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்களா? அல்லது ரஜினிக்கு ரஜினியை உண்மையிலே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிற நம்பர் பத்திரிகையாளங்க யாராவது இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? யாரும் சொல்றதில்ல. அவர் சம்பளம் அதிகம் வாங்குறாரு, எவ்வளவு வாங்குறாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல போறதில்ல, அவரை வச்சு படம் எடுக்கிற கம்பெனி சொல்ல போறதில்ல. இதை நம்ம ஏன்டா வந்து இதை சொல்லணும்னு சொல்லிட்டு ரசிகர்களே அமைதியாயிடுறாங்க, ரசிகர்களே சைலண்டா இருக்காங்க. ஆனா இங்க அதுதான் சொல்றது, ஒண்ணுமே இல்லாதவன் தான் வந்து எல்லாம் இருக்கிற மாதிரி தம்பட்டை அடிச்சுக்கிட்டே தெரிவான். எல்லாம் இருக்கிற நிறைவா இருக்கிற ஒருத்தன் வந்து எதையுமே இல்லாத மாதிரியே தான் இருப்பான். அதுதான் இந்த இடத்துல நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது.